அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேகா. நேற்றைய தினம் பழைய பெருங்களத்தூர் கிராமம் தாம்பரம் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய வார்டு எண் 55 மற்றும் 54 பிரதானமாக அமைந்துள்ள பாரதி நகர் பாப்பன் கால்வாய் பற்றின ஒரு மதில் சுவர் இடிந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் News7 சேனல்லையும் மற்றும் Mano News சேனல்லையும் நம்ம போட்டிருந்தோம். அதனுடைய எதிரொலியாக இன்று தாம்பரம் ஆணையரை தொடர்பு கொண்டு அலைபேசியில் பேசிய போது அவர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாகவும் அதற்காக JCB அனுப்பி கொடுத்து இந்த வேலையை ஒரு முதற்கட்ட வேலையாக இப்போதைக்கு அதை இடிந்த சுவர்களை அகற்றி JCB மூலமாக அகற்றிவிட்டு ஒரு மணல் மூட்டைகளை அடுக்கி இதை தற்காலிகமான ஒரு பணியை மேற்கொள்வதாக உறுதியளித்த நிலையில் இன்று பணி நடைபெற்றது. அதற்கு முதற்கட்டமாக ஒரு சில அடுத்தடுத்த பணிகளையும் நம்ம அவருக்கு வேண்டுகோளாக வைத்த நிலைமையில் அதையும் பார்ப்பதற்காக உடனடியாக டெப்டி கமிஷனரையும் மற்றும் ஏசி அவங்களையும் அனுப்பி விட்டுருந்தாங்க தாம்பரம் மாநகராட்சி ஆணையர். அவர் உடனடியாக இந்த முடிவை எடுத்து நடவடிக்கைக்காக இந்த அதிகாரிகளை களத்திற்கு அனுப்பி வைத்ததற்கு முதலில் நம்மளுடைய Mano News channel வாயிலாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ டெப்டி கமிஷனர் மற்றும் ஏசி அவங்க வந்திருந்த போது அங்கே ஒரு கலாய்வு நடத்திய போது நம்மளுடைய வேண்டுகோள் என்னவாக இருந்ததுனாக்க, குளம் போல ஒரு கரையை ஒரு அடையாரோட கிளை ஓடையை குளம்போல் மாற்றுவது தாம்பரம் மாநகராட்சி செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை, மக்களுக்கு ஒரு தவறான ஒரு இதாக இருக்குது அப்படின்றத நான் எடுத்து சொன்னேன். அப்படி சொல்லும்போது அவர் இப்போ என்ன உங்களுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்றத என்கிட்ட தெளிவாக கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், ஷட்ரு வால்வு, அதாவது ஒரு கதவணை போல் அதை போட்டு தண்ணி ஒரு லெவல் மெயின்டைன் பண்ணி தேவைக்கு ஏற்ப போல் அதை பயன்படுத்துவது போல் ஒரு ஷட்ரு வால்வு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு ஆயத்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி டெப்டி கமிஷனரை களத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. அவர்கிட்டையும் தெளிவாக இதை சொல்லியிருக்கோம். பட்டு அந்த குளமாக மாற்றுவதற்கான என்ஓசிங்கிறது பொதுப்பணித்துறையிலேருந்து வழங்கப்படலை. இது நாள் வரைக்கும் வழங்குவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் கிடையாது என்பது நிதர்சனமான உண்மை. அது இல்லாமல் இதை மேற்கொண்டு இதை ஏற்கனவே கவுன்சிலர் இது மாதிரியான நாங்கள் கார்பரேஷன்லேருந்து ஃபண்டு ஒதுக்கி இதை பார்க் ஆக்குறோம், ஸ்ட்ரீட் லைட் போடுறோம் அப்படின்றதெல்லாம் சொன்னதெல்லாம் நான் ஆணையருக்கும் தெரிவித்தேன், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு. ஆனால் அதை அவர் அதை மேல் பூச்சா கேட்டுக்கிட்டு உங்களுக்கு ஃபர்தராக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டு முடிச்சிருக்காரு. பட் இதில் முழுமையான ஒரு தீர்வு வரல அப்படின்னாலும் நம்மளுடைய கேட்ட கேள்விகளுக்கு உடனே செவி சாய்த்த தாம்பரம் மாநகராட்சி ஆணையருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பட் அந்த பாப்பன் கால்வாய் வந்து நேற்று இடிந்த சுவருக்கு வந்து நிரந்தர தீர்வுங்கிறது வந்து ஒரு சுவர் அமைக்கிறது தான். அந்த சுவரை அமைத்து இந்த வடகிழக்கு பருவமழைக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 நாள் மழை இல்லை அப்படிங்கிறத ஒரு உறுதித்தன்மையை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள ஒரு வால் சுவரை வந்து கட்டி மக்களை வந்து சேஃப் ஜோனில் கொண்டு வரணும். அதுக்கு தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பொறுப்பேற்றுக் கொள்ளணும்னு சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.